ஒரு நிமிஷம் மேல தள்ளுறதுக்கு முன்னாடி இதை மட்டும் நல்லா ஒரு முறை கேளுங்க. உங்களின் மனம் தெளிவு பெறும். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை உங்களை சோதிக்கும். ஆனால் அது உங்களை அழிப்பதற்காக இல்ல, அது உங்களை வளர்ப்பதற்கு. உங்களால என்னவெல்லாம் முடியும்னு காட்டதான் வந்திருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் வரும். அந்த நாளில் உங்களோட கண்ணீரையும் கூட பெருமையாக இந்த உலகம் பாராட்டும். ஆனா அந்த நாளை அடையணும்னா நீங்கள் இன்னைக்கு தளரக்கூடாது. பல பேர் வாழ்க்கையில ஒரு விஷயம் புரியாம தப்பா நினைக்கிறாங்க. அது என்னன்னா, என்னால முடியாதுன்னு சொல்ற அந்த ஒரு சிந்தனைதான் நம்ம வாழ்க்கைய நிறுத்துது. ஆனா உண்மையா முடியாததுன்னு ஒன்னும் இல்ல. நீங்க உங்க மனச நம்புனா முடியாததுங்கிறது கூட உங்களால உறுதியா முடியும்னு புரிஞ்சுக்குவீங்க. அதனால ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை உங்கள தள்ளும் போதெல்லாம் நீங்க இன்னும் வலிமையா நிற்கணும். ஏன்னா நீங்க உங்களோட கதையின் நாயகி. மத்தவங்க உங்களை பாராட்டுவதற்கு முன்னாடியே நீங்களே உங்களை பாராட்டணும். இந்த ஒரு நிமிஷம் உங்க மனச குலுக்கியிருந்தா அடுத்த வீடியோ உங்க வாழ்க்கையின் திசையை மாற்றும். அதுக்கு முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டுங்க.